திருவண்ணாமலை மாவட்டத்தில் இவங்க வந்து நாற்பது நாள் ஆக்சுவலாக சுமதி விவசாயி வந்து நாற்பது நாள் பயிர் வந்து பார்க்க வந்திருக்கிறோம். ஈகோபெரி பப்பாளி கொடுத்துருந்தோம் இல்லையா, அது பார்க்க வந்திருக்கிறோம். பாருங்க, நாற்பது நாளில் வந்து எந்த உரமும் போடலன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஃபங்கிசைட் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க. அதை தவிர வேறு எந்த உரமும் போடல, எந்த மருந்தும் கூட அடிக்கல. செடி நல்லா தளர்ச்சியாக இருக்குது, நல்லாவே பிரைட்டாக இருக்குது செடி. தண்டு வந்து நல்லா வந்திருக்கு. நாற்பது நாள் செடியோட தண்டு வந்திருக்கு, நல்லாவே இருக்குது. நல்ல ஸ்ட்ரென்த்து நல்லாவே ஸ்டெம் நல்லாவே ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, நல்லா இருக்கு. இதே போல் வந்து மறுபடியும் வந்து உரம் கொடுக்கும்போது நல்லா வளர்ச்சி கிடைக்கும். வணக்கம் விவசாய தோழர்களே, மற்ற ஒரு விவசாய பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ வந்து நம்ம குப்பநத்தம் செங்கம் வட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு ஈகோபரி பப்பாளி செடி வந்து நட்டுருக்குறாங்க. அம்மாவுடைய பேர் வந்து சுமதி. அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, எத்தனை வருஷமா விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறீங்க?
நல்லா இருக்குங்க, ஒரு இருபது வருஷமா.
இருபது வருஷம் மேலே விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. விவசாயம் தான் உங்களுடைய தொழிலே.
ஆமாம்.
நல்லதுமா. பப்பாளி எத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
இப்போ பப்பாளி வந்து ரெண்டு வருஷம் தான் பார்த்தோம்.
ரெண்டு வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஓகே. இப்போ இது நட்டு எத்தனை நாள் ஆகுது? இது ஈகோபரி பப்பாளி
ஒரு ஒரு ஒன்றரை மாதம் ஆகும்.
ஒன்றரை மாசம் ஆகுது, நாற்பது நாள் ஆகுதுங்களா? அம்மா, இப்போ வந்து எப்படி நீங்க நடவு பண்ணீங்கம்மா?
நாங்களா சார் வந்தார்.
ஆ ஓ, நடவு பண்ணும்போது எங்க ஃபீல்டு ஆஃபீஸர் வந்தது அப்படி.
அப்படி வந்தார்.
ஆமா, அனுப்பி வச்சிருந்தோம்.
அது குச்சி போட்டு நாங்கள் ஒரு ஏழு அடிக்கு கட் பண்ணி வச்சு நட்டு விட்டோம்.
குச்சி கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஆ அளவு எடுத்து ஏழுக்கு ஏழு அளவு எடுத்து வச்சிங்க.
ஏழுக்கு ஏழு இந்த செடி நட்டு விட்டு சொட்டு நீர்.
இந்த அளவு எப்படி எடுத்தீங்க? இது அளவு இந்த அளவுக்கு எத்தனை? இந்த வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் குச்சி வச்சு தான் அளவு எடுத்தீங்க.
அது குச்சி வச்சே தான் நட்டுங்க சார்.
இதுல ஏழு, இப்படி ஏழு இப்படி ஏழு இருக்குது.
ஆமாம், நட்டு விட்டு நாங்கள்
ஓகேங்க, ஓகே, சரிங்க. இப்போ என்னென்ன உரம்லாம் கொடுத்தீங்க இது வரைக்கும்?
ஒரே பூஸ்ட்டு தான் கொடுத்துருக்குறோங்க, அவ்வளோதான் சார்.
ஒன்று தான் கொடுத்தீங்க. அந்த ஃபங்கிசைடு மட்டும் கொடுத்தீங்க.
ம் ஆமாம். ம்
கொஞ்சம் வராமல் இருக்கிறதுல ஃபங்கிசைடு மட்டும் கொடுத்தீங்க, வேற எந்த உரமும் கொடுக்கல.
எது?
கண்டிப்பாங்க. இப்போ வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குறேன், என்னென்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குறேன், அதுபடி பண்ணுங்க.
ம் ம்
இப்போ வந்து நாற்பத்தி நாலு நாற்பது நாலுத்துடைய வளர்ச்சி இருக்குதுமா.
ம்
ஒன்றரை மாதம் ஆகுதுன்னு சொல்றீங்களா? ஒன்றரை மாதத்துடைய வளர்ச்சி இருக்குது, பரவாயில்ல.
ம்
இந்த வெயில் காலத்தில் கூட நீங்கள் கரெக்டாக வளர்த்தி வந்துட்டு விட்டீங்க. தண்ணி நல்லா விடுறீங்க இல்லையா?
ஆ, தண்ணியெல்லாம் விடுவோங்க சார்.
எத்தனை நாளைக்கு ஒரு முறை தண்ணி விடுவீங்க?
ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி விடுவோம்.
ரெண்டு நாளைக்கு ஒரு முறை விடுவீங்க. எத்தனை மணி நேரம் சொட்டு நீர் பாசனத்தில் விடுறீங்க?
இதுக்கு ஒரு மணி நேரம், அதுக்கு பிட்டு பிட்டாக தாங்க, பிட்டு பிட்டாக போட்டு இருக்கிறேன்.
வீட்டு பிட்டாக தான் இருக்குது. ம்,
இது ஒரு மணி நேரம், அதுக்கு ஒரு மணி நேரம்.
அந்த வயலுக்கு ஒரு மணி நேரம், அது மாதிரி ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் விடுறீங்க.
ஆ ம் ம் ம்
இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி அதிகமாக விடுங்க, பரவாயில்ல.
ம்
நான் இப்போ வெயில் காலத்தில் தண்ணி அதிகமாக எடுத்துக்குது, அதிகமாக எடுத்துக்குது, கொடுங்க.
ஆமாம்.
இப்போ பப்பாளி வந்து ஒரு சென்சிட்டிவ் கிராப்புமா.
ம்
நம்ம தண்ணி அதிகமாக விட்டாலும் பிரச்சனை வரும், தண்ணி கம்மியாக விட்டாலும் பிரச்சனை வரும்.
ம்
ஸோ பப்பாளி வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு தண்ணி நீர் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
நீர் கரெக்டாக மேலாண்மை பண்ணாமல் பப்பாளிக்கு நல்ல மகசூல், நல்ல வளர்ச்சி கிடைக்கும்.
ம் ஆமாம்.
இப்போ நீங்கள் போட்டிருக்க பார்த்தீங்களா, இப்போ இது ரொம்ப வேர்கிட்ட போகக்கூடாது.
ஆ
வேர்லேருந்து ஒரு அரடி தள்ளி, ஒரு வேறு பக்கம் வேறு பக்கத்துல வேர்லேருந்து ஒரு அரடி தள்ளி ரெண்டு பக்கமும் தண்ணி ஊற்றுச்சுன்னா இதெல்லாம் சுற்றி நனைஞ்சு கீழே போகும்.
ம்
அப்போ வந்து அதிகமான தண்ணி வந்து வேர்கிட்ட ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு நிற்கும் போது உங்களுக்கு பூஞ்சான் இது மாதிரி ஃபங்கிசைடு இது மாதிரி கிரியேட் ஆகும், வேறு அழுகல் வரும் அதிகமாக.
சரிங்க சார். ம் சரிங்க சார், நாங்கள் எடுத்து விட்டு எடுத்து
அதே மாதிரி பண்ணுங்க. எல்லாத்துக்கும் அதே மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வேறு அழுகல் வந்து வரும், வேறு அழுகல் வந்து விடுதலை கிடைக்கும், நல்லா வரும், செடி நல்லா வரும்.
ம்
அதே போல் செடி நல்லா தடிமனாக வரும்.
ஆ சரிங்க சார்.
ஒரு பப்பாளிக்கு வந்து நீர் மேலாண்மை கரெக்டாக பண்ணோமா நல்ல வளர்ச்சி கிடைக்கும்.
ம் சரி
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பப்பாளிக்கு.
சரி, நாங்கள் எடுத்து விட்டுக்குறேன் சார்.
கொடுங்க. பட் செடிக்கு எந்த ஒரு வாட்டமும் எதுவுமே சுணக்கமோ தெரியல, அப்படிதானே பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம்
செடி சுணக்கமா இல்லைன்னா பிரைட்டாகவே இருக்குது, நல்லாவே இருக்குது.
ஆமாம்.
பரவாயில்லம்மா, நல்லதுமா. இதே மாதிரி தொடர்ச்சியாக பண்ணுங்க. உங்களுக்கு எதனால சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்க, ஐயா கிட்ட சொல்லி ஃபோன் பண்ண சொல்லுங்க.
ம் சரி.
கண்டிப்பாக நாங்கள் வந்து அதுக்கான மருந்து என்ன வேணும், எப்படி வேணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவான முறையாக சொல்கிறோமா.
ம். ஆ சரி.
அதேபடியே நீங்கள் கொடுங்க, அதேபடி மருந்து கொடுங்க, நல்லபடியாக விளைச்சல் கொண்டு வந்துடலாம்.
ஆ சரி. ம். சரி.
அடுத்து வந்து இப்போ வந்து நாற்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் ஆகுதுங்களா?
ஆமாம்.
உங்களுக்கு அறுபது நாளில் பூ ஆரம்பிச்சிடும். இந்த ஈகோபெரி பப்பாளி வகை வந்து அறுபது நாளில் பூ ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
ஒரு ஏழுலேருந்து ஏழரை மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து காய் பறிக்கலாம். முதல் காய் வந்து பறிக்கலாம், பழம் பறிக்க பறி பறிக்கிற மாதிரி வந்துடும்.
பறிக்கலாம். ம்.
அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக ரெண்டு வருஷம் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து காய் வரும். ரெண்டு வருஷம், ஏழு மாதத்துலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் காய் தொடர்ச்சியாக வரும்.
ரெண்டு. ம்.
ஒரு மரத்தில் வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றம்பது காய் வரைக்கும் கூட நீங்கள் அறுக்கலாம். நல்லா தண்ணி கொடுக்கணும், நல்லா வந்து உரம் கொடுக்கணும், உரமும் தண்ணியும் கொடுக்கணும்.
சரிங்க சார்.
அப்போ வந்து சத்து கொடுக்கும்போது தான் நல்லா விளைச்சல் வந்து கொடுக்கறதுக்கு செடி வந்து நல்லா விளைச்சல் கொடுக்கும்.
ம். சரி.
விவசாய தோழர்கள் வந்து முக்கியமானது சொல்ல சொல்ல ஆசைப்படுறது என்னென்னா, நம்ம கிட்டேருந்து வந்து செடி வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, நம்ம நாட்டு பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது நம்ம வந்து நம்மளுடைய ஃபீல்டு ஆஃபீஸர் அனுப்பி விட்டுருந்தோம். நீங்கள் சாமி கும்பிட்டு கூட வச்சிங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ நாற்பது நாள் ஆகுது. இந்த நாற்பது நாளுடைய வளர்ச்சி வந்து செக் பண்ணுறதுக்காக வந்தோம்.
ஆ சரி.
வளர்ச்சி இருக்குது, நல்லா வளர்ச்சி இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் உரம் கொடுக்கலன்னு சொல்லிங்க, ரொம்ப சந்தோஷம். இனிமேல் வந்து நம்ம உரம் கொடுக்கலாம், உரம் கொடுத்து வளர வைக்கலாம்.
ம்.
செடி வந்து நல்லா பெருசாக தடிமனாக வளர வைக்கலாம்.
ம் சரி.
எந்த அளவுக்கு தடிமனாக வளருதோ அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு காய் நிறைய பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பண்ணலாம். அடுத்த மாதமும் நம்ம வந்து வந்து செக் பண்ணுறோம், எப்படி வளர்ச்சி எப்படி இருக்குன்னு வந்து செக் பண்ணுறோம்.
ம்.
தொடர்ச்சியாக காய் வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணுறது வரைக்கும் நாங்கள் வந்து பார்த்து தொடர்ச்சியாக செக் பண்ணி என்னென்ன அறிவுரை, எப்படி வளர்த்துக்கு வள நோய் மேலாண்மை, அப்புறம் நீர்ப்பாசன மேலாண்மை, அப்புறம் வளர்ச்சி எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு அறிவுரையோ இல்லை வந்து என்ன தேவையோ அது வந்து நாங்கள் அதை சரியாக பண்ணி கொடுக்குறோமா.
ம் சரி.
நன்றிம்மா, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.